சூப்பர்.
10ஆம் இடம் கர்மா, 10ஆம் இடம் தொழில், 10ஆம் இடம் பதவி, பட்டம், புகழ், பெயர், இதெல்லாம் 10. பதவியை தேடி நீங்கள் ஓடாமல் பதவி உங்களை தேடி வர வேண்டுமெனில் 10ஆம் இடம் சிறப்பாக இருக்க வேண்டும்.
உங்களை தேடி
இந்த பெயர் மாறுவது அப்படிங்கிறது 10ஆம் இடம், பெயர் பறிபோவது 10ஆம் இடம், புகழ் பறிபோவது 10ஆம் இடம். தொழில் எனக்கு நடக்கவே மாட்டேங்குதுங்க, 3 மாதத்துக்கு மேலே என் பையன் எந்த வேலையிலுமே இருக்க மாட்டேங்கிறான், 6 மாதத்துக்கு மேலே அந்த தொழில் நடக்கவே இல்லை, ஐயா 10 தொழில் பண்ணிட்டேன்யா, 10 தொழிலையும் நான் ஜீரோக்கு வந்துட்டேன்யா அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா உணவு சம்பந்தப்பட்ட தொழில்களில் நீங்கள் வெற்றி பெறுவது குறிப்பாக 10ஆம் இடம்.
இருக்க மாட்டேங்க.
எந்த தொழிலில் நீங்கள் வெற்றி பெறுவதாக இருந்தாலும் 10ஆம் இடம் சிறப்பாக இருக்க வேண்டும். உங்களுக்கு 10ஆம் இடம் சிறப்பாக இருந்தால் வாடிக்கையாளர்கள் கூட்டம் நாளுக்கு நாள் பெறுகிறது. இப்போது ஒரு கடை ஆரம்பித்து அதை வந்து 100 கடையாக மாற்றினவங்களும் இருக்காங்க, 100 கடையிலேருந்து அது ஒரு கடையாக போன கடைகளும் இருக்கிறது.
கூட ஆரம்பிச்சு. கண்டிப்பா.
அதான் விஷயம். இப்போ உங்கள் புகழ் பரவுதுன்னு வச்சுங்களேன். இப்போ வந்து Rishabananthar நல்லா பாப்பாரியா, அவர்கிட்ட போய் ஜாதகம் பாருங்க. இப்போது நம்ம விசிட்டிங் கார்டே இல்லை, நான் எல்லாருக்கும் சொல்லுவேன், நம்ம வெற்றி தான் நம்மளுடைய விசிட்டிங் கார்டு. அந்த ஆள்கிட்ட ஏன் போனேன், இருக்கிற ஜாதத்தையும் இங்கே எடுத்து விட்ருவேன்.
அடுத்த
ஆமாம், அந்த ஆள்கிட்ட போய் ஜோசியம் பார்த்த வரைக்கும் எவனா வழங்கியிருக்கானா? அது இப்போ யாரும் ட்ரெண்டிங் ஜோடர்கள்லாம் யாரும் பேசலை, பழைய ஆள் சொல்லியிருக்காங்க.
எஸ்
10ல் குரு வந்தால் பதவி பறி போயிடும் அப்படின்லாம் ஒரு விஷயம் பேசி கேட்டிருக்காங்க.
அப்படின்னு.
10ல் குரு வந்தால் மட்டும் இல்லை, நீங்கள் நினச்சி பார்த்தீங்களா, ஒரு சில மேனேஜர்லாம் பார்த்தா அப்படி நடுங்குவாங்க, ஏய் சார் வர்றா அப்படின்னு.
ஓ, நடுங்குவாங்க அப்படின்னு.
ஒரு சில முதலாளிக்கு வேலைக்காரங்களே மரியாதை கொடுக்க மாட்டாங்க. அந்தால சரி சரி என்னப்பா என்ன வேணும் அப்படிமா நம்மால் போய். உங்களுக்கு எங்கு தொழில் ரீதியாக மரியாதை இல்லையோ, எங்கே உங்கள் பிராண்டு சேலாகலையோ, எங்கே உங்கள் ப்ராடக்ட் சரியாக விற்பனையாகலையோ, அந்த இடம் 10ஆம் இடம் உங்களுக்கு முடங்கி இருக்கிறது. தசாவதாரத்தால் நீங்கள் எந்த அவதாரத்தை வேண்டுமானாலும் போய் 10 அப்படின்னா தசம் அப்படின்னு பேர், தசா அவதாரம். அப்போது நீங்கள்
10ஆம் பாவத்தில் இதை விட பெரிய பிரச்சனைகள், அந்த முடக்கம் வந்து அதிக பாதிப்பு கொடுக்கக்கூடியதா இல்லை ஓரளவுக்கு மிதமான பாதிப்புகள் தான் இருக்குமா? அதை பற்றி கொஞ்சம் விளக்கமாக சொல்லிடுங்க.
10ஆம் இடம் தொழில், என்ன தொழில் செய்தாலும் 10ஆம் இடம் தான்.
தொழில்.
10ஆம் இடம் கர்மா, 10ஆம் இடம் தொழில், 10ஆம் இடம் பதவி, பட்டம், புகழ், பெயர், இதெல்லாம் 10.
சூப்பர்.
ஒரு புகழ் உங்களுக்கு வரணும் அப்படின்னா அது வந்து 10ஆம் இடம் சிறப்பாக இருக்க வேண்டும். உங்களுக்கு ஒரு பதவி வரணும் அப்படின்னா 10ஆம் இடம் சிறப்பாக இருக்க வேண்டும். பதவியை தேடி நீங்கள் ஓடாமல் பதவி உங்களை தேடி வர வேண்டுமெனில் 10ஆம் இடம் சிறப்பாக இருக்க வேண்டும்.
உங்களை தேடி சிறப்பா
இருக்கிற பதவி பாதியிலேயே பறிபோகிறது அப்படின்னா அங்கே 10ஆம் இடம் முடக்கமாக இருக்கிறது அப்படிங்கிறது விஷயம்.
முடக்கம்.
ஒருத்தருக்கு இந்த பெயரில் புகழ் களங்கம் ஏற்படுவது அப்படிங்கிறதெல்லாம் இந்த 10ஆம் இடம் தான். நல்ல பெரிய மனிதராக இருப்பார், அற்ப விஷயங்களில் அவங்களுடைய பெயர் பறிபோவது அப்படிங்கிறது இந்த 10ஆம் இடம் தான். இந்த பேர் மாற்றுறாங்க இல்லையா, இந்த எனக்கு இந்த பேர் பிடிக்கலன்னு மாற்றுறாங்க பாருங்கள், அவங்களுக்கெல்லாம் இந்த 10ஆம் இடத்துல முடக்காதிபதி இருக்கும், இல்லை 10ஆம் இடத்துல அவயோகி இருக்கும், இல்லைனா 10ஆம் இடத்துல சூன்யாதிபதி இருப்பாங்க.
ஆமா,
எல்லோரும் பேர் மாற்றுவதில்லை. ஆனால் அந்த பேர் மாறுது பார்த்தீங்களா, அவங்களுக்கு 10ஆம் இடத்துக்கு உண்டான கிரகம் ஏதாவது ஒரு பிரச்சனையில் போய் மாட்டியிருக்கும், இல்லைன்னா 10ஆம் இடத்துல பிரச்சனைக்கு உண்டான கிரகம் இருக்கும்.
மாட்டிருக்கோம்.
அவங்க தான்
இப்போ இதை சொல்லவும் ஒரு கேள்வி சாமி, இப்போ பேர் மாத்துறாங்க, அவங்களா மாத்துறதுன்னு சில பேர் வந்துட்டு உங்களுடைய ஜாதகப்படி இந்த பேர் வச்சா நல்லா இருக்கும்னு சொல்லி மாத்துறாங்க இல்லையா, அதுவும் இதில் அடங்குமா?
அதாவது நீங்கள் எந்த பேரை மாற்றிங்கனாலும் முதல் வச்ச பேரோட சாராம்சம் தான் இருக்கும்.
இருக்கும்.
இப்போ நடராஜுங்கிற பேரை மாற்றி எந்த பேர் வச்சிங்கனாலும் அது நடராஜுங்கிற பொருள் தர்ற பேராக தான் இருக்குமே தவிர வேறு மாறவே மாறாது.
மாறாது.
உங்களுக்கு பிறக்கும்போது வச்ச பேரோட சாராம்சத்தில் தான் பேர் இருக்குமே தவிர, நீங்கள் வேணால் நான் நம்பர் படி மாற்றிக்கிட்டேன், எண் படி மாற்றிக்கிட்டேன் அப்படின்னு அதை கிளப்புறக்கு ஒரு கூட்டம் இருக்குது.
அப்படிங்கிறது எண் கணிதம் அந்த மாதிரி
அதுக்குள்ளே நம்ம உள்ளே போக வேண்டாம், அதை நம்ம வந்து பெருசாக எடுத்துக்கிறது இல்லை.
இருக்கலாம். போக வேண்டாம்.
இந்த பெயர் மாறுவது அப்படிங்கிறது 10ஆம் இடம், பெயர் பறிபோவது 10ஆம் இடம், புகழ் பறிபோவது 10ஆம் இடம், பதவி, பட்டம், புகழ், பெயர் பெறுவது இது எல்லாமே 10ஆம் இடம். தொழில் எனக்கு நடக்கவே மாட்டேங்குதுங்க, 3 மாதத்துக்கு மேலே என் பையன் எந்த வேலையிலுமே இருக்க மாட்டேங்கிறான், 6 மாதத்துக்கு மேலே அந்த தொழில் நடக்கவே இல்லை, ஐயா 10 தொழில் பண்ணிட்டேன்யா, 10 தொழிலையும் நான் ஜீரோக்கு வந்துட்டேன்யா அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களுக்கு 10ஆம் இடம் முடக்கம்.
இருக்க மாட்டேங்கிறாங்க.
10ல் பாவியாவது இருக்குன்னு சொல்லியிருக்கான் சாமி. ஏன் சொன்னா ஏதாவது போஜனம் வேணும்ல, 10ஆம் இடம் தான் போஜனம், 10ஆம் இடம் தான் சாப்பாடு.
ஏன்னா அவ்வளோ
அப்போ 10ஆம் இடம் போஜனத்துக்காக ஒருவன் ஒரு வேலை செய்கிறான். எதுக்கு நம்ம வேலை செய்கிறோம்? எல்லாருமே இந்த 3 வேலை வயிற்றுக்கு தானே, அப்படி தானே நினச்சி ஓடிக்கிட்டு இருக்கான்.
வயதுங்க.
ஸோ 10ஆம் இடம் ஒரு மனிதனுக்கு உணவளிக்கக்கூடிய இடம். நீங்கள் சாப்பிடும் உணவு சிறப்பாக இருக்க வேண்டுமா, நீங்கள் எந்த இடத்தில் உணவு அருந்த வேண்டும், எப்படிப்பட்ட உணவுகளை அருந்த வேண்டும் அப்படிங்கிறதும் உணவு சம்பந்தப்பட்ட தொழில்களில் நீங்கள் வெற்றி பெறுவது குறிப்பாக 10ஆம் இடம். எந்த தொழிலில் நீங்கள் வெற்றி பெறுவதாக இருந்தாலும் 10ஆம் இடம் சிறப்பாக இருக்க வேண்டும். 10ஆம் இடத்துக்கு உண்டான கிரகம் போய் முடக்காதிபதியோடு நிற்கக்கூடாது.
ஓ,
10ஆம் இடத்துல அவயோகி நிற்கக்கூடாது, 10ஆம் இடத்துல வைநாசிக அதிபதி நிற்கக்கூடாது, 10ஆம் இடத்துல சூன்ய அதிபதி நிற்கக்கூடாது, 10ஆம் இடத்தில் குறிப்பாக முடக்காதிபதி இருக்கவே கூடாது. 10ஆம் இடம் முடங்கி போச்சு அப்படின்னா தொழில் ரீதியாக உங்களை கீழே கொண்டு வந்துடும். பேப்பரில் எல்லாம் கரெக்டாக இருக்கும், நம்மால் எல்லாத்தையும் கரெக்டாக போட்டு வச்சுருப்பான்.
எல்லா எஸ்டிமேட்டும் சரியாக இருக்கும், எல்லாமே தியரியில் வரும்போது சூப்பராக இருக்கும், ப்ராக்டிக்கலில் போகும்போது அங்கே ஆப்போசிட்டாக நடக்கும்.
நடக்கும்.
அதான் விஷயம். நம்ம வந்து இப்படி ஒரு கடை வச்சோம்னா இந்த கடையில் நம்ம இவ்வளோக்கு வாங்குகிறோம், இந்த பொருளை இவ்வளோக்கு விற்கிறோம், இவ்வளோ லாபம், இவ்வளோக்கு இவ்வளோ நம்ம லோன் கட்டுவோம், இவ்வளோக்கு இவ்வளோ நம்ம டியூ கட்டுவோம், இவ்வளோ பணம் நமக்கு மிச்சம், இதில் நமக்கு இதில் வரும்.
விற்கிறோம்.
இது எல்லா கால்குலேஷன் பண்ணி கடை ஆரம்பித்ததுக்கப்புறம் பொருளை வாங்குறதுக்கு வேணால் வந்தால் தானே விற்கும். அப்போது அந்த பொருளை வாங்குறதுக்கு யாராவது ஒருத்தர் வரணும் இல்லையா? வந்தால் தானே அந்த பொருள் சேலாகி அதை வந்து வியாபாரம் நல்லபடியாக நடக்கிறது எல்லாமே.
கண்டிப்பா.
நீங்கள் ஒரு சில கடையில் போய் பார்த்துருப்பீங்க, அந்த கடையில் ஒன்றும் இருக்காது. இப்போ நம்ம திருப்பூர்லேயே நம்ம ரயில்வே ஸ்டேஷன் போகிற வழியில் ஒரு தோசை கடை இருக்குது.
நிறைய
அங்கே எப்போவுமே ஒரு 150 பேர் நிற்பாங்க.
கூட்டமாக இருப்பாங்க.
மழை பெஞ்சால் கொடையை பிடிச்சி நிற்கிறான் நம்மால். நான் ஒரு நாள் ராக்கிட்ட கேட்டேன், இப்படி என்ன கடைக்கு இங்கே கிடைக்குது அப்படின்னு.
கண்டிப்பா.
ஒன்றும் இல்லைங்க சாமி, தோசை மட்டும்தான் போடுவார், தோசை மட்டும்தான், சாம்பார் மட்டும்தான், சட்னி மட்டும்தான். ஆனால் அந்த அவருடைய நேரம் அங்கே ஒர்க் அவுட் ஆகி அங்கே நல்லபடியாக போயிட்டுருக்கு.
அது சூப்பர்.
இங்கே பெரிய பெரிய ஹோட்டல் வச்சுருக்கிறவங்க யாராவது இப்படி எவனாவது வரமாட்டானா?
வருவாங்களா அப்படின்னு சொல்லி
நாங்கள் சமீபத்தில் சென்னை திருப்பதி போகும்போது ஒரு ஹோட்டலுக்கு போனோம். அவர் எங்களை பார்த்தோன்னே எந்திரிச்சு வாசலுக்கே வந்துட்டார். அப்போ நம்ம ஹோட்டலில் சாப்பிட்றதுக்கு 5 பேர் கூட்டமாக வந்துட்டாங்க.
ஓ, அப்போ உங்களை பார்த்துட்டு வந்திருக்காங்க, உங்களை தெரிஞ்சு இல்லை ஹோட்டலுக்கு யாரோ வராங்கன்னு சொல்லிட்டு.
ஒரு 5 பேர் வர்றாங்க, ஒரு கார் வந்து நிற்கிது.
ஓ,
ஒரு அவசர அவசரமாக எந்திரிச்சு வர்றாரு, வாங்க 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 எல்லாருக்கும் வாங்க அப்படிங்கிறார்.
வணக்கம்.
அப்போ நம்ம கோவிந்தராஜ் கேட்டார், என்ன வரவேற்பெல்லாம் ரொம்ப பலமாக இருக்குன்னு.
ஓ, பலமா இருக்கு.
இல்லை, உள்ளுக்குள்ளே 10 டேபிள் இருக்குது, 10 டேபிளும் காலியாக இருக்குது.
ஓ, அதனால
அப்பா சொன்னேன், உள்ளே யாரும் இல்லை, ஒருவேளை வரவேற்காமல் நம்ம திரும்பி போயிடக்கூடாதுன்னு அவர் நமக்கு வந்து வரவேற்பு கொடுக்குறாரு.
வர வர இருந்திருக்காங்க,
அவர் ரிஷபானந்தர்னு தெரிஞ்செல்லாம் அவர் வரவேற்கல, அவருக்கு ஒரு 5 பேர் வந்திருக்காங்க அப்படின்னு தான்.
வரவேற்கல
அப்போது நமக்கு 10ஆம் இடம் பிரச்சனையாக இருக்கும் பொழுது தான் இது நடக்கிறது.
அந்த மாதிரி.
இதை வந்து நான் நீங்கள் வேடிக்கையாக எடுத்துக்கொள்வதற்காக இதை நான் சொல்லவில்லை. உங்களுக்கு 10ஆம் இடம் சிறப்பாக இருந்தால் வாடிக்கையாளர்கள் கூட்டம் நாளுக்கு நாள் பெறுகிறது. இப்போது ஒரு கடை ஆரம்பித்து அதை வந்து 100 கடையாக மாற்றினவங்களும் இருக்காங்க, 100 கடையிலேருந்து அது ஒரு கடையாக போன கடைகளும் இருக்கிறது.
கடை ஆரம்பிச்சு. கண்டிப்பா.
அதான் விஷயம். சிம்பிளாக ரோட்டோரத்தில் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி அது பெரிய லெவலில் போயிருக்கு. இப்போ KFCலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவருக்கு தனியாக அவர் வாழ்க்கை வரலாறு ஒரு நாள் பூரா பேசலாம். இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட 136 கண்ட்ரியில் வந்து அவர் பிரான்ச்சஸ் கொடுத்துட்டு செத்து போயிட்டார். அப்போ அவர் ஸ்டார்ட் பண்ணும்போது எல்லோருக்கும் நான் சொல்வது, எல்லா வண்டிகளும் 0 கிலோமீட்டர்லேருந்து தான் ஆரம்பிக்கிறது வேகத்தில். அது 100 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகணுமா வேண்டாமா அப்படின்னு முடிவு பண்ணுறது நம்முடைய ஜாதகம்தான். அதனால் அது எத்தனை கிலோமீட்டர் வேகத்தில் உங்கள் வண்டி உங்கள் வாழ்க்கை பயணிக்க வேண்டும் என்பதை உங்கள் 10ஆம் இடம் நிச்சயம் தீர்மானிக்கும். ஏன்னா 10ஆம் இடம் சிறப்பாக இருந்தால்தான் போஜனம், 10ஆம் இடம் சிறப்பாக இருந்தால்தான் உங்களுக்கு பெயர் புகழ். இப்போ உங்கள் புகழ் பரவுதுன்னு வச்சுங்களேன். இப்போ வந்து ரிஷபானந்தர் நல்லா பாப்பாரியா, அவர்கிட்ட போய் ஜாதகம் பாருங்கள். இப்போது நம்ம விசிட்டிங் கார்டே இல்லை, நான் எல்லாருக்கும் சொல்லுவேன், நம்ம வெற்றி தான் நம்மளுடைய விசிட்டிங் கார்டு. ஒருத்தர் போய் இன்னொருத்தர்கிட்ட போய் சொல்கிறது, அவர் நல்லா பார்க்குறாருங்க அப்படின்னு. அதே போல் அந்த ஹோட்டலா சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம திருப்பதியில் ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்டோம். அந்த ஹோட்டலை போய் திருப்பதி போகிற அத்தனை பேர்த்துக்கும் நான் அதை சொல்கிறேன், திருப்பதியில் வந்து அந்த ஹோட்டலுக்கு போய் ஒரு முறை போய் சாப்பிட்டு வாங்க. இந்த பசங்க ராக்கிக்கு ஊட்டி மட்டும்தான் விடலை, ராக்கி கெஞ்சிராப்புல போதுங்க போதுங்க போதுங்கன்னு மொத்தம் 42 ஐட்டம் 42 எடுத்து சாப்பிட்டு தான் எந்திரிக்கணுன்ட்டானுங்க.
அந்த அளவுக்கு உபசரம்.
அந்த மாதிரி ஒரு சப்ளையர்ஸ்லாம் நாங்கள் இது வரைக்கும் வாழ்க்கையில் பார்த்ததே இல்லை.
பார்த்ததே இல்லை. ம்.
அந்த கூட்டம் அப்படியே நிரம்பி வழியுதாங்க, நிற்கிறக்கே இடம் இல்லை திருப்பதியில்.
ஓ!
நம்ம சுரேஷ் அந்த பேர் எனக்கு மறந்துருச்சு, டக்குன்னு ஹோட்டல் பேர் மறந்துருச்சு. ஹோட்டலு செகண்ட் ஃப்ளோரில் இருக்குது. இப்போ நம்ம என்ன நினைப்போம், ஒரு ஹோட்டல்னால் கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கணும் அப்படின்னு தான் நினைப்போம்.
ஓ!
அந்த ஹோட்டல் செகண்ட் ஃப்ளோரில் இருக்குது. அங்கே ஒரு ஹோட்டல் இருக்கிறதுக்கான அடையாளமே கிடையாது. ஆனால் அங்கே அவ்வளோ கூட்டம் வெயிட் பண்ணுறாங்க.
ஆ. ம்.
ஒரு டேபிளில் நாங்கள் போய் 6 பேர் உட்காந்து சாப்பிட்றோம். 6 பேர்த்துக்கு 6 சப்ளையர், 6 சப்ளையர் பேரை சொல்லி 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 வைக்கிறாங்க.
ஓ!
கடைசியில் இல்லைங்க முடியாது. ஒரு கடைசியில் எனக்கு நடந்ததெல்லாம் பெரிய விஷயம்.
சரி, சரி.
ஒரு குண்டா தயிர் எடுத்து வந்து இலையில வச்சுட்டான் பையன். சாமி சாப்பிட்டு எந்திரிங்க நல்லா தெம்பா வரும்னு. அங்கே படுத்தவன் திருப்பூர் வந்து எந்திரிச்சேன்.
ஸோ விருந்தோம்பலுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு.
விருந்தோம்பலுக்கு அந்த திருப்பதி ஹோட்டல்னா இப்போ பாருங்கள் வீடியோவில் அதை ஞாபகம் வச்சுக்கிறான்ல அவன் புகழை.
அந்த அளவுக்கு இருக்காங்க.
இப்போ நம்ம அந்த ஓனர் யாருன்னு எனக்கு தெரியாது. அவர் ஒன்று எனக்கு ரூபா கொடுத்து நீங்கள் என் ஹோட்டலை பற்றி பேசுங்கன்னு அவர் என்கிட்ட சொல்லலை.
ஓ! சொல்லல. ம்.
அப்போ நம்ம இப்போ பார்த்தீங்களா, சம்மந்தமே இல்லாமல் நம்ம பேசிகிட்டு இருக்கும்போது என்னை அறியாமல் அது வந்துருச்சு இல்லையா?
வந்துருச்சு.
மனிதனுக்கு ஒரு நல்ல விஷயத்தை அனுபவிக்கும் பொழுது அவனை அறியாமலேயே அவன் வாயில் வந்துவிடும். ஏப்பா அந்த கடையில் நல்ல டெய்லர் நல்லா தைப்பார், இந்த கடையில் போய் பொருள் வாங்கினா நல்லாயிருக்கும், அங்கே போய் சாப்பிட்டா நல்லாயிருக்கும், அந்த கடையில் போய் ஒரு டீ குடித்தான் பாரு அவன் தாயா, அதுதான் புகழ்.
செம்மையா
அந்த புகழ் பரவ வேண்டுமெனில் 10ஆம் இடம் நல்லா இருக்கணும். அந்த ஆள்கிட்ட ஏயா போனேன், இருக்கிற ஜாதத்தையும் இங்கே எடுத்து விட்ருவேன்.
அடுத்த
ஆமாம், அந்த ஆள்கிட்ட போய் ஜோசியம் பார்த்த வரைக்கும் அவனா வழங்கியிருக்கானா அப்படின்னா அங்கே 10ஆம் இடம் சிறப்பாக இல்லை.
சரி இல்லை அப்படின்னு.
அந்த ஹோட்டலா அந்த ஆள் நீ வேற, அவன் கரெக்டாக தான் பண்ணியிருப்பான், அந்த ஆள் பூரா மைதா மாவில் தான் என் தோசை சுட்டுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு இவன். அதாவது என்னென்னா, சொல்ல வேண்டும் என்பது இல்லை, ஆனால் வேண்டுமென்றே அவரை பற்றி நாம் தவறாமல் அவங்க தொழிலை பற்றி பேசிடுறது அப்படிங்கிற ஒரு விஷயம்.
வேணுமென்று பேசிடுறேன்
அவன்லாம் எப்படி முன்னுக்கு வந்தான்னு எனக்கு தெரியாது, பூரா 2ஆம் நம்பர் பிஸ்னஸ்ங்க அப்படின்ட்டு இருப்பான்.
அப்படின்றாங்க.
ஆனால் உண்மையிலேயே ஒரு நேர்மையாக தான் தொழில் பண்ணுவார். ஆனால் அதை பற்றி தவறாக பேசுகிறாங்க இல்லையா, இந்த 10ஆம் இடத்தில் கோச்சாரத்தில் கிரகங்கள் வரும் பொழுது நிச்சயமாக உங்கள் தொழிலை காலி பண்ணிடும். பதவி, பட்டம், புகழ், பெயர் இது அத்தனையும் காலி பண்ணும். 10இல் குரு வந்தால் அப்படின்னு நிறைய பேர் அதை பேசியிருக்காங்க. அதை இப்போ யாரும் ட்ரெண்டிங் ஜோடர்கள்லாம் யாரும் பேசலை, பழைய ஆள் சொல்லியிருக்காங்க.
பேச
10இல் குரு வந்தால் பதவி பறி போயிடும் அப்படின்லாம் ஒரு விஷயம் பேசி கேட்டிருக்காங்க.
அப்படின்னு
10இல் குரு வந்தால் மட்டும் இல்லை, 10ஆம் இடம் முடங்கி போனால் எது வந்தாலும் பதவிக்கு பிரச்சனை தான். தினம் தினம் போராடி கொண்டிருப்பது. ஒரு கம்பெனியில் வந்து ஒரு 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 அலுவலகத்தில் வந்து பெரிய அலுவலராக இருப்பார், கீழே இருக்கிற எவனுமே மதிக்கவே மாட்டான். இது 10ஆம் இடம். நீங்கள் நினச்சி பார்த்தீங்களா, ஒரு சில மேனேஜர்லாம் பார்த்தா அப்படி நடுங்குவாங்க, ஏய் சார் வர்றா அப்படின்னு.
ஓ! நடுக்குவாங்க. ஆ. அப்படின்னு.
ஒரு சில முதலாளிக்கு வேலைக்காரங்களே மரியாதை கொடுக்க மாட்டாங்க.
ஆ.
அந்தால சரி சரி என்னப்பா என்ன வேணும் அப்படிமா. நம்மால் போய் அவர் ஏன்டா லைட் போடல, போட்டுக்கலாம் இப்போ என்ன அவசரம் அப்படிமா.
ஆ. அப்படின்றாங்க.
ஒரு சிலர் முதலாளி வராருன்னா அப்படி பார்த்தாலும் ஐயோ லைட்லாம் எரியுதா, எரியுது எரியுது, இந்த ஆள் வந்து என்ன கண்டுபிடிக்க போகிறாரோ அப்படின்ற ஒரு பயம் இருக்கும்.
அப்படின்னு செக் பண்ணுவாங்க, பயம் இருக்கும்
ஒரு ஒரு அந்த இடத்துல ஒரு அந்த முதலாளிங்கிற மரியாதை இருக்கும். ஆனால் சில இடத்துல முதலாளிக்கு மரியாதை இருக்காது. உங்களுக்கு எங்கு தொழில் ரீதியாக மரியாதை இல்லையோ, எங்கே உங்கள் பிராண்டு சேலாகலையோ, எங்கே உங்கள் ப்ராடக்ட் சரியாக விற்பனையாகலையோ, அந்த இடம் 10ஆம் இடம் உங்களுக்கு முடங்கி இருக்கிறது அப்படிங்கிறது விஷயம்.
விஷயம். சுவாமி, இப்போ ஒரு சின்ன டவுட்டு.
அதனால்
இப்போ நம்ம திருப்பூர் வந்துட்டு தொழில் நகரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ இந்த மாதிரி நிறைய பிஸ்னஸ் செஞ்சுட்டு இருக்கவங்களா இருக்கட்டும், சில நேரங்களில் இயற்கை பேரழிவு இந்த மாதிரி நிறையங்களை வந்து டவுன் ஆயிடுறாங்க. இப்போ நம்ம திருப்பூருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு காலத்தில் ரொம்பவே ஃபேமஸான ஒரு தொழில் நகரம்ன்றதுக்கு ஒரு பெஸ்ட்டான எக்ஸாம்பிளாக இருந்தது. ஆனால் இப்போது சில சமீப காலங்களாக வந்துட்டு ரொம்பவே நலிவடைஞ்சிருச்சு. ஸோ இப்போ இந்த தொழில் பற்றி பேசும்போது, இந்த முடக்கம் இதுகளை பற்றி பேசும்போது, ஓவரால் இப்படி அதிகப்படியான தொழில் இழப்புகள் ஏற்படுறதுக்கும் இந்த மாதிரியான நிகழ்வுகளுக்கும் பாதிப்புகள் எப்படி மிங்கிள் ஆகும்? அதாவது ஒரு தனி நபருக்கு அப்படிங்கும்போது நம்ம இதை எடுத்துக்கலாம் தொழில் முடக்கம் அப்படிங்கிறது. இப்படி இப்போ சில மொத்தமாகவே இப்படி ஒரு முடக்கங்கள் வரும்போது, தொழில் பாதிக்கும் போது அது என்ன மாதிரியான விஷயங்களா இருக்கும்?
திருப்பூர் நலிவடைந்ததற்கு முக்கியமான காரணம் கடந்த 3 வருடமாக சனி மகரத்தில் பயணித்தது. அதை வந்து நம்ம தனியாக தான் பார்க்கணும். இனி வந்து திருப்பூர் வந்து டெவலப் ஆகிடும். ஏன்னா சனி பயிற்சி ஆகிவிட்டது, சனி கும்பத்துக்கு போயிட்டார். இந்த உலகத்துக்கே 10ஆம் இடம் அப்படிங்கிறது மகர ராசி மண்டலம் தான். அதற்கு அதிபதி சனியாக வர்றார். அதனால தான் அவருக்கு கர்ம காரகன்னு பேர். அவர் 10ஆம் இடத்தில் பயணிக்கும் பொழுது நம்ம திருப்பூர் வந்து சனியின் தாக்கம் நிறைய பெற்றது. அதனால தான் எல்லாத்தையும் போட்டு தீட்டிட்டார் சனி. இப்போ வந்து இனி அடுத்த 3 வருடம் மிகச்சிறப்பான இடத்துக்கு நம்ம திரும்பவும் திருப்பூர் மக்கள் வந்து விடுவார்கள். ஒரு மேன்மையான ஒரு இடம் நமக்கு சிறப்பாக கிடைக்கும். நீங்கள் இந்த உலகத்துக்கே கொரோனா வந்ததே வந்து பார்த்திங்கன்னா இந்த கொரோனா பாதிப்புகள் எல்லாமே இந்த 2020 to 23 தானே. இந்த சனி வந்து 10ஆம் இடத்திற்கு அவர் தான் அதிபதி. சனி இந்த 30 ஆண்டுகளுக்கு ஒரு முறை எப்போதெல்லாம் மகரத்தில் பயணிக்கிறாரோ அப்போ எல்லாமே தொழில் நிறுவனங்கள் அனைத்துமே மிகப்பெரிய அடி வாங்குகிறது. இதை வந்து நமக்கு மட்டும்தான் நடக்குதுன்னு எல்லாரும் நினச்சிக்கிறதுனால தான் அதை வந்து பொதுவாக அதை பார்ப்பது இல்லை.
பார்ப்பது
சனி பயிற்சியை மேலே கும்பத்துக்கு போயிட்டார். அதனால் இனி உலகம் சுபிட்சமாக இருக்கும். ஸோ திருப்பூர் மக்களும் சுபிட்சமாக மகிழ்ச்சியோடு வாழ்வார்கள்.
நல்ல விஷயம் சொல்லியிருக்கீங்க சாமி, கேட்குறதுக்கே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. மீண்டும் ஒரு புது பொலிவை நோக்கி போவோம் அப்படிங்கிற நம்பிக்கை வந்துட்டு நம்ம மக்களுக்கு வந்திருக்கோம். இப்போ 10ஆம் இடத்துக்கான பிரச்சனைகள் வந்து சொன்னீங்க. ஸோ இவங்க போய் தரிசிக்க வேண்டிய கோவில்
10ஆம் இடம் வந்து பெருமாள், உலகளந்த பெருமாளை போய் தரிசிக்கலாம். தசாவதாரத்தால் நீங்கள் எந்த அவதாரத்தை வேண்டுமானாலும் போய் 10 அப்படின்னா தசம் அப்படின்னு பேர், தசா அவதாரம். அப்போது நீங்கள் உலகளந்த பெருமாளை தரிசிப்பது, பெருமாள் கோயில்களுக்கு போய் இனிப்பு வாங்கி கொடுப்பது, பெருமாள் கோயிலுக்கு போய் அபிஷேகங்கள் செய்வது, தாயாருக்கு செந்தாமரை மாலை கட்டி போடுவது, பெருமாளுக்கு வெண் தாமரை வாங்கி வைப்பது, இதெல்லாம் வந்து ரொம்ப அருமையான ஒரு விஷயமாக உங்களுக்கு நடக்கும். அதே போல் நீங்கள் வந்து தாயாருக்கு நிச்சயமாக நீங்கள் போய் என்ன நீங்கள் வாங்கி கொடுத்தீங்கனாலும் அது வந்து உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். பெருமாள் கோயிலுக்கு போய்விட்டு வாங்க. அதே போல் உங்களுக்கு என்ன முடக்கு பாவம்னு கண்டுபிடிச்சி அதுக்குண்டான கோயிலுக்கு போயிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கை வளமாக மாறட்டும்.
சூப்பர் சுவாமி. 10ஆம் பாவம் முடக்க பற்றி தெளிவாக சொன்னீங்க. அதுவும் தொழில் ரீதியாக நலிவடைஞ்சிருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு மன ரீதியாக வெக்ஸ் ஆகி போயிருப்பாங்க, எவ்வளோ பிஸ்னஸ் பண்ணியும் டெவலப் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களுக்கெல்லாம் ஒரு அருமையான விளக்கம் கொடுத்தீங்க. நன்றி சுவாமி.
அதாவது இது எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறக்காக தான் இதை சொல்கிறோம். நீங்கள் தொழில் ரீதியாக பாதிக்கப்பட்டால் தொடர்பு கொள்ளுங்கள். ஜாதகம் பார்ப்பதற்கு கொஞ்சம் தாமதமாகும், கொஞ்சம் பொறுத்திருந்து பாருங்கள். நாம் நிச்சயம் வெற்றி பெற்றே தீர்வோம். நீங்கள் 100% வெற்றி பெறுவதற்கு என்னால் இயன்றவரை நான் உழைப்பேன் என் குருநாதர் ஆசியோடு. நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar.
ॐ नमः शिवाय।